ஏன் இவனிடத்துல தேவனுக்கு பயப்படுற பயம் இல்லை, கையின் பிரயாசம் இல்லை, அதை கற்றுக் கொடுக்குற இடத்துலையும் இல்லை, அதை கற்றுக் கொடுக்குற ஜனங்களோடும் இவங்க இல்லை. தேவ பயமற்று இருக்கிற ஜனங்க, அதை அன்கண்டிஷனல் லவ்ன்றா இல்லையா? அதெல்லாம் ஆரம்ப காலம். உள்ளே வந்ததுக்கப்புறம் இது ஸ்கூல் மாதிரி இருக்குதுன்னு நினைக்காதீங்க. இந்த பாடசாலையிலே நம்ம ஜெயிச்சா பரலோகம் போகலாம். தலைவாசல சபை கர்த்தர் வச்சிருக்கிறார். ரட்சிக்கப்பட்டவரை அனுதினம் கர்த்தர் சேர்க்கிறார். அது தேவனை அறிந்த பிறகும் அந்த ரட்சிப்பை அடையாள சீட்டு போல அந்த ரட்சிப்பு, ஆரம்பகால ரட்சிப்பு. அப்புறம் வேதம் சொல்றது முடிவு பர்யந்தம் நிலைத்து நிற்கிற ரட்சிக்கப்படுவான். இந்த பொல்யூஷன்லாம் தன்னை காத்துக்கொள்ளணும். இந்த மிமிக்ரி ஆர்டிஸ்ட் வச்சு பண்ணுற இடம், இந்த பட்டிமன்றம், இதிலெல்லாம் தன்னை காத்து கொண்டு நானே வழி சத்தியம் ஜீவனமாக இருந்து சபைக்கு போக்குவரத்துமாக இருந்து, அதுவே பிரசங்கில் என்ன சொல்றது, பிரசங்கில வாசிக்கிறோம், பரிசுத்தத்துக்கு போக்குவரத்துமா இருந்த துன்மார்க்கன் மறிக்க கண்டேன். சாலமோன் சொல்றார், எல்லாம் செய்வான், இதுவும் செஞ்சுன்னு இருப்பான். ஆலயத்துக்கு வர்றது ஒரு ஃபேஷன் ஆகிடும். இல்லை அவன் ஆலயத்துக்கு போகலாம் தலை வச்சிரும். ஆலயமாக நம்ம இருக்கிறோன்ற அந்த உணர்வே இருக்காது. தலைமை அப்படி புகுட்டுறப்ப என்ன நினைக்கும்? தலைமையே இந்த மாதிரி தாறுமாறான ஜீவியத்தை வெக்கமே இல்லாமல் கூச்சமே இல்லாமல் செய்து கொண்டிருக்கிற பொழுது புதுசாக வர விசுவாசிகள் என்ன நினைப்பாங்க? இதெல்லாம் அவங்களே செய்கிறாங்க, அது தப்பாக இருந்தால் கர்த்தர் அவங்களோடு இருக்கிறார் இல்லையா, சொல்லியிருக்க மாட்டாரான்னு. சத்தியத்தை எல்லாம் படிக்கிற நேரம் இருக்காது. இந்த மாதிரி கூட்டங்களுக்கெல்லாம் போகிறவங்க, இந்த மாதிரி சுற்றி நகருலா வரவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா பைபிள் புதுசாக இருக்கும், படிக்கவே மாட்டான். படித்தா கூட தியானிக்க மாட்டான். தியானிக்கிறவன் அந்த பக்கம் போக மாட்டான். படிக்கிறவன் கொஞ்சம் படிப்பான். மீதி தான் அங்கே ஃபுல் ஹார்ட் அங்கே இருக்குது. அது பாட்காஸ்ட் பண்ணுறது என்ன, அது காதில் ஏதோ சொரைன்னு பார்க்கறது என்ன, கேட்கறது என்ன, நடக்கிறது என்ன. அப்போ வேறு பாட்டு கேட்டான், இப்போ இந்த பாட்டு கேட்குறான். ஏதோ ஒரு இசையில் நீ அடிக்ட் ஆகிட்ட. ஏன் வசனத்துக்குள்ளே வாயா? ஆஹா, வராது. முடிவு பண்ண ரட்சிக்க நிலை திருப்பம் தான் ரட்சிக்கப்படுவான். என்ன சபையிலுடைய முதல் கட்டமைப்பு மட்டும் சொல்லுகிறேன். நாளைக்கு நீதிமான்களை பார்ப்போம். நாளைக்கு அப்புறம் ஒரு கிளாஸ் இருக்குது, பரிசுத்தவான்கள் இருக்கிறாங்க, அப்புறம் செம்மையானவர்கள் இருக்கிறாங்க. 3 கேட்டகரிஸ் இருக்கிறாங்க. என்ன எதுவுமே தெரியாமல் இந்த ஸ்டேஜில் இருந்துனே சில பேர் ஊழியத்துக்கு போகிறேன்னு போகிறது, தாளந்துகள்னால கொஞ்சம் ஐடென்டிஃபை ஆகிறது. பேக் சிங்கர்ஸு இல்லை ஒரு பிளேயராக இருப்பாங்க, கீபோர்ட் பிளேயரோ ஏதோ ஒரு பிளேயராக இருப்பாங்க. முதல்ல என்ன ரட்சிக்கப்பட்ட கர்த்தர் சபையில் சேர்க்கிறா. முதல் சினிமாவுக்கு வாசித்தேன், இப்போ நான் ஆண்டவருக்கு வாசிக்கிறேன், சரி சந்தோஷம். சத்தியத்தை கேட்கறதுக்கு நேரம் செலவு பண்ணல. அவங்களுக்கு எங்கே பார்த்தாலும் ஆஃபர் வரும், இங்கே வந்து வாசி, இங்கே வந்து பாடு, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, வெரி பிஸி. சபையின் கட்டமைப்பு முதல்ல நீ ரட்சிக்கப்படவே இல்லை, ஆதி ரட்சிப்பை வச்சுன்னு ஓட்டி கொண்டிருக்கிற. என்ன ஆதார் அட்டை வச்சு நீங்கள் ரேஷன் வாங்க முடியாது, ரேஷன் கார்டு தனியாக வாங்கணும்.